அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தாலாவுடைய பேரருளால் நாம் வாராந்தம் மார்க்க விளக்க வகுப்பு என்ற அடிப்படையில் பல இஸ்லாமிய முக்கியமான தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களை நாங்கள் படித்து வருகிறோம். அந்த அடிப்படையிலே நாங்கள் எங்களுடைய ஒவ்வொரு வகுப்பின் ஆரம்பத்திலும் நாங்கள் அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்புகள் சம்பந்தமாக நாங்கள் பார்த்து வந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் சிறப்பு சம்பந்தமாக நாங்கள் ஒரு நூலை மையமாக வைத்து பார்க்கிறோம். அது எந்த நூலை மையமாக வைத்து பார்க்கிறோம்? எந்த நூலில் இருந்து நாங்கள் அந்த சிறப்புகளை எடுத்திருக்கிறோம்? ஆ சஹீஹுல் புகாரி. இப்போ சஹீஹுல் புகாரியில் ஃபதாயிலு சஹாபா, சஹாபாக்களின் சிறப்புகள் என்ற அந்த பாடத்தில் அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் சிறப்பு என்ற தலைப்பை நாங்கள் ஒரு சிறிய ஒரு நேரம், அதாவது ஒரு பதினைந்து அல்லது ஒரு இருபது நிமிடங்கள் நாங்கள் ஓரிரு ஹதீஸுகளை நாங்கள் தொடராக பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையிலே நாங்கள் இதுவரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு ஹதீஸ்களை நாங்கள் பார்த்திருக்கிறோம். எத்தனை ஹதீஸுகள்? பதிமூன்று ஹதீஸுகள். அப்ப அந்த பதிமூன்று ஹதீஸுகளும் அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்புகளை சொல்லிக்கொண்டே இருக்கின்றன. நாங்கள் பார்க்கலாம். முதலாவது ஹதீஸ் மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி நாலாவது ஹதீஸ் நாங்கள் பார்த்தோம். அந்த ஹதீஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? அலைஹிம் ஸலாம், லவ் குந்து முத்தஹிதன் ஹலீலன் லத்தஹல்து அபாபக்கரின் ஹலீலா. நான் ஒரு உற்ற நண்பனாக எடுத்துக்கொள்வதென்றால் நான் யாரை எடுத்திருப்பேன்? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நான் எனது தோழனாக நான் எடுத்திருப்பேன். ஆனாலும் கூட அவர் யார்? Islam த்தின் சகோதரர், அதே போன்று எனது அன்பும் அவருக்கு இருக்கிறது என்று சொன்னார்கள். ஒன்று. மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது ஹதீஸில் அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, நாங்கள் சஹாபாக்களை நாங்கள் என்ன செய்வோம்? தரப்படுத்துவோம். அந்த நேரத்தில் நாங்கள் முதலாவது என்ன செய்வோம்? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நாங்கள் தரப்ப தரப்படுத்தலில் முதலாவது நாங்கள் யாரை வச்சுக்கொள்வோம்? அபூபக்கர். அதுக்கு பிறகு யாரு? உமர். அதுக்கு பிறகு உஸ்மான். அப்படின்னு யாரு சொல்றாங்க? அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க. இது ஒரு சிறப்பாக நாங்கள் பார்த்தோம். அடுத்த சிறப்பாக நாங்கள் என்ன பார்த்தோம்? மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது ஹதீஸை நாங்கள் பார்த்தோம். ஒரு பெண் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு சட்டம் சம்பந்தமாக கேட்குறாங்க. அது முடிந்ததற்கு பின்னால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்க? போய் திரும்பி நீங்க வாங்கன்னு சொன்னாங்க. அப்ப வாங்கன்னு சொன்ன நேரத்துல இந்த பெண்மணி கேட்குறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நான் திரும்பி வருகின்ற பொழுது நீங்க இல்லை என்றிருந்தால் நான் என்ன செய்வது அப்படின்னு கேட்குறாங்க. அந்த நேரத்தில் இந்த பெண்மணி வந்து எதை சாடையாக சொல்கிறார்கள் என்று சொன்னால், க அன்னஹா தகூலு அல் மௌத், அவ வந்து மௌத்தத்தை அங்க குறிப்பிட்டு சொல்றாங்க. நான் திரும்பி வார நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உயிரோட இல்லைண்டா நான் யாரை பார்க்கிறது அப்படின்னு கேட்ட நேரத்தில் இல்லம் தஜிதீனி ஃபஅதி அபா பக்ர், யார்கிட்ட வர சொன்னாங்க? அபூபக்கர் வர சொன்னாங்க. அப்ப இது என்ன விளங்குது? அடுத்த ஹலீஃபா யார்? அடுத்த தலைத்துவ தலைமைத்துவம் யாரிடத்துல போக போகுது? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு போக போகுது என்பதற்குரிய ஒரு சைக்கிணையாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்திலே சுட்டி காட்டினார்கள். அப்ப இது இது எத்தனையாவது ஹதீஸ்? இது மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது. இப்ப மூவாயிரத்தி அறுநூத்தி அறுபதாவது ஹதீஸ்ல இந்த ஹதீஸை நீங்க பாத்தீங்கன்னா அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லுவாங்க, ரஅய்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ மஅஹு இல்லா ஹம்சத்து அஅபுதின் வம்ரஅதானி வ அபூபக்கர். இவங்க சொல்லுவாங்க, நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பார்க்கிறேன். அவங்க பார்க்குற நேரம்லாம் யார் இருப்பாங்க தெரியுமா? ஒரு அஞ்சு அடிமைகள், ரெண்டு பெண்கள், அபூபக்கரும் இருப்பார். அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு இன்னைக்கு வந்து அபூபக்கர்லான சிறப்பு என்னது? என்ன சிறப்பு? இந்த நேரமும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சேர்ந்து இருப்பாங்க என்ற சிறப்பை இந்த ஹதீஸ் காட்டுது. சரி, மூவாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஓராவது ஹதீஸ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அதாவது இன்னல்லாஹ பஅஸனி இலைக்கும், அல்லாஹு தாலா என்னை உங்களிடத்திலே அனுப்பினான். ஃபகுல்தும் கதப்த் கதப்த, நீங்க என்ன சொன்னீங்க?
நான் புரியும்.
நீ நான் பொய்யன் என்று சொன்னீங்க. வகால அபூபக்கர் சதக், அபூபக்கர் என்ன சொன்னாரு?
உண்மையான
உண்மையாளன் என்று சொன்னார். அப்ப மக்கள் எல்லாம் பொய்ப்பித்த நேரத்தில் அபூபக்கர் என்ன சொன்னாரு? உண்மையாளன் என்று சொன்னார். வவாசானி பினப்சிஹி வமாலிஹி, அவர் என்னை எப்படி சேர்த்து கொண்டாரு?
அவர் சொத்து செல்வம்.
அவருடைய சொத்து, அவருடைய உயிர், இதெல்லாம் தந்து என்னை சேர்த்து கொண்டார். ஃபஹல் அன்தும் தாரிகு லீ சாஹிபி மர்ரத்தை, அதாவது இது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கும் அபூபக்கர் என்னது சின்ன ஒரு வை, அதாவது பேச்சு வழக்கில் ஒரு நாங்கள் என்ன சொல்லுவோம், சின்ன ஒரு வாக்குவாதமும் நடந்துட்டு. அந்த நேரத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன செஞ்சாங்க? கோபத்தில் சில வார்த்தைகளை சொல்லிட்டாங்க.
யார் சொன்னாங்க? அபூபக்கர் ரலியல்லாஹு சொல்லிட்டான். யாருக்கு? உமர் ரலியல்லாஹு. அப்ப அபூபக்கர்னா மன்னிப்பு கேட்கிறான், மன்னிச்சுக்கோங்க. அப்ப இவங்க என்ன செய்யல? மன்னிக்கல. அப்ப இவங்க என்ன செய்ய உடனே எங்க வராங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகத்துக்கு வராங்க. ஆனா உமர் ரலியல்லாஹு புறவதை விளங்கி கொண்டாங்க. அது அபூபக்கர் மன்னிப்பு கேட்டு நான் மன்னிக்கல என்ற ஒரு தாக்கம் அவரோட உள்ளத்துல இருந்துச்சு. திரும்பி வராங்க. வந்து பார்த்தா அவர் இல்லை வீட்டுல. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சமூகத்தில் அவங்க முட்டங்கால இருந்து கொண்டு இப்படி இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு, நான் உமர் உமர்கிட்ட நான் கேட்டேன் மன்னிக்குமாறு, அவர் என்ன மன்னிக்கலை அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். சொன்ன நேரத்தில் தான் எனது தோழனை நீங்கள் விட்டு விடுங்கள், அல்லாஹு தாலா அவருடைய பாவத்தை மன்னிப்பானாக என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று விடுத்தங்கள் சொல்லிவிட்டு இந்த வார்த்தையை சொன்னார்கள். அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹுடைய உயர்த்தி அவர்களுடைய அந்தஸ்து, அவருடைய ஈமானுடைய நிலையை இந்த ஹதீஸ் எமக்கு உணர்த்துகிறது. சரி, மூவாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ரெண்டாவது ஹதீஸ்ல அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆயிஷ், அதாவது அவர்கள் ஒரு யுத்தத்துக்கு போவதற்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தயாராக்குறாங்க. அந்த நேரத்தில் இவங்க கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு மனிதர்களில் யாரு மிகவும் விருப்பம்னு கேட்குறாங்க. அப்போ அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பதில் சொன்னாங்க? ஆயிஷான்னு சொன்னாங்க. அப்போ அம்ர் இப்னு ஆஸ் மறுபடியும் கேட்கிறாரா, அல்லாஹ்வின் தூதரே, ஆண்களில் யார் உங்களுக்கு மிகவும் விருப்பமானவர் அப்படின்னு கேட்ட நேரத்தில் அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க? அபூஹான்றாங்க. பின்பு கேட்ட நேரத்தில் என்ன சொன்னாங்க? உமர் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பின்னால சில மனிதர்களுடைய பேர்களை அப்படியே தொடரா சொல்லிட்டு போனாங்க என்று சொல்லி அந்த ஹதீஸ் வருகிறது. சரி, இது எத்தனையாவது ஹதீஸ் நாங்கள் பார்த்தோம்? மூவாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு. மூவாயிரத்தி அறுநூத்தி மூணாவது ஹதீஸ் அபூ அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சம்பவத்தை சொல்றாங்க. என்ன சம்பவம் அது? ஆ ஒரு இடையன் இல்லையா, ஆடு மேய்ச்சி கொண்டிருந்தான். அந்த ஆடை ஓனா என்ன செஞ்சது? கவி கொண்டு போனது. அப்ப அந்த நேரத்தில் அந்த இடையன் என்ன செஞ்ச அந்த ஓனாயை பாதுகாக்கிறான். அந்த ஓனாய் பேசினுச்சு. அந்த ஓனாய் என்ன செஞ்சு பேசியது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் சொல்றாங்க. இது யாரு சொல்வது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்ப வஹீ மூலமாக பேசக்கூடியவர் சொல்கிறார். அந்த நேரத்தில் சஹாபாக்கள் ஆச்சரியத்தோட சுபஹானல்லாஹ்ண்டாங்க. அப்ப அந்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஇன்னி ஊமினு பிதாலிக், நான் அதை ஈமான் கொள்கிறேன். அதே நேரத்தில் வ அபூபக்கர் வ உமர், அபூபக்கரும் ஈமான் கொள்கிறார், உமரும் ஈமான் கொள்கிறார். அந்த இடத்துல இவங்க இருக்கல. ஆனாலும் கூட அவங்களுடைய ஈமானுடைய பலத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டினாங்க. அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஈமானுடைய பலத்தை இந்த இடத்தில் சொல்லி காட்டுகிறார்கள். சரி, மூவாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நாலாவது ஹதீஸ் அபூ ஹுரைரா அறிவிக்கிறாங்க.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ட ஒரு கனவை இந்த இடத்துல சொல்லி காட்டுறாங்க. அதுல ஒரு கிணற்றுல தண்ணி இறைக்கிறாங்க இல்லையா? நாங்கள் அந்த ஹதீஸ்லாம் பார்த்துட்டோம். கிணற்றுல தண்ணி இறைக்கிறாங்க. அப்ப தண்ணி இறைக்கிற நேரத்துல அப்ப ஒவ்வொருத்தரா சொல்றாங்க. இப்னு அபு குஹாபா வருகிறார், வந்து தண்ணி இறைக்கிறார், ஆனா அதுல கொஞ்சம் பலகீனம் இருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு யார் வராங்க? உமர் ரலியல்லாஹு வராங்க. அவங்க என்ன சொல்றாங்க? ஃபலம் அர அபுகரியன், இப்ப இப்படி தண்ணி இறைக்கக்கூடிய ஒரு சக்திவான் நான் காணலன்றாங்க. ஆனா அவங்களோட நீண்ட ஆட்சி காலம் இருந்துச்சு, இவங்களோட குறுகிய ஆட்சி காலம் இருந்துச்சு. யாரோட குறுகிய ஆட்சி காலம்? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட. அப்ப இந்த இடத்துல என்ன சொல்ல வராங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க? இரண்டாவது, அதாவது நான் மரணிச்சதுக்கு பின்னால் அடுத்தது யார் வருவாங்க கலீஃபாவாக? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த உம்மத்துடைய கர்மங்களை பொறுப்பெடுப்பார்கள் என்பதை அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். சரி, மூவாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஐந்தாவது ஹதீஸ் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக. அதாவது நாங்க பார்த்தோம் தானே ஒரு ஹதீஸ், மன் ஜர்ர சௌபஹு ஹுயலா, யார் ஒருவர் தனது ஆடையை கரண்டை காலு கீழால் அணிகிறாரோ அவரை அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், பார்க்க மாட்டான் என்ன ஹதீஸ் வருது. அப்ப அந்த நேரத்தில் அபூபக்கர் என்ன கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், அதாவது எனது சௌப் எஸ்தர்ஹி, எஸ்தர்ஹின்னு என்ன செய்யும், வலிகிடும், என்ன செய்யும், வலிகிடும் அப்படின்னு சொன்ன நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, நீங்க என்ன செய்ய செய்பவர் அல்ல, இன்ன கலஸ்த தஸ்னஉ ஸாலிக ஹுயலா, நீங்க வந்து அதை பெருமை அடிச்ச நிலையில் நீங்க செய்யக்கூடியவர் அல்லன்றாங்க. அப்ப பெருமைத்தனம் இல்லை என்பதற்கு ஒரு சாட்சியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த இடத்துல சொல்லி காட்டினார்கள். சரி, மூவாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறாவது ஹதீஸ் என்ன சிறப்பு? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சில நன்மைகளை சொல்லி சுவர்க்கத்தின் வாயில்களை சொன்னாங்க. சரியா? சுவர்க்கத்தின் வாயில்கள் இந்தந்த இந்தந்த அதாவது ஒரு தொழுகையாளி அதுக்குரிய வாயிலால் அழைக்க அழைக்கப்படுவார், ஜக்காத் அதாவது சதக்கா செய்பவர் அதுக்குரிய வாயிலால் அழைக்கப்படுவார், நோன்பாளி அதற்குரிய ரையான் என்ற வாயிலால் அழைக்கப்படுவார் அப்படின்னு அப்படி இந்த ஹதீஸ் தொடரில். அப்போ அபூபக்கர் அவங்க கேட்குறாங்க, அல்லாஹுவின் தூதரே, எந்த வாயிலால போனாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை, இப்போ யார் எந்த வாயில நுழைஞ்சாலும் அவர் போக போகுது எங்க சுவர்க்கம், அப்போ அதால வந்து அவருக்கு எந்த தங்கடமும் இருக்குமான்னு கேட்டாங்க. தங்கடம் ஒன்றும் இருக்காது. சரி, அதை சொல்லிட்டு சொன்னாங்க, அல்லாஹுவின் தூதரே, அப்படி என்றால் அனைத்து வாயில்களும் ஒருத்தரை அழைக்குமான்னு கேட்கிறான். அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பதில் சொன்னாங்க? வ அர்ஜு நஅம் வ அர்ஜு அன் தகூன மின்ஹும் யா அபூபக்கர், அந்த நபர்களில் நீங்களும் இருக்கலாம் என்பதை நான் ஆதரவு வைக்கிறேன் என்றான். அப்ப அந்த நபர்கள்னா அதுக்குரியவங்க நிறைய இருக்கிறாங்க. அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் அதற்குரிய மக்களாக ஆக்கி அருள வேண்டும்.
சரி, மூவாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஏழாவது ஹதீஸ் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவங்க அறியக்கூடிய ஹதீஸ். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மரணிக்கிறாங்க. மரணிச்ச நேரத்தில் நடந்த ஒரு சம்பவம். என்ன சம்பவம் நடந்துச்சு? கடைசியாக நாங்கள் இந்த ஹதீஸ் பார்த்தோம் போன கிழமை. யார் வகுப்புல இருந்தீங்க? ஆ, யாருக்கு ஞாபகம் இருக்குது? உமர் என்ன செஞ்சுட்டு இருந்தாங்க? வாளேந்தி கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிக்கலைன்னு இருந்தாங்க. மரணிக்கலை, யாராவது மரணித்ததாக சொன்னால் நான் இந்த வாளால் வெட்டி விடுவேன்னு கொண்டு இருந்தாங்க. சொன்னாங்களா இல்லையா? சொல்லி கொண்டு இருந்தாங்க. சரி, இந்த நேரத்தில் தான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவாலி பக்கம், அதாவது மதீனாவுடைய அவாலி பக்கம் அவருடைய வீடு இருந்துச்சு. அங்கிருந்து வாராங்க. வந்து திருவங்க வாராங்க, ஆயிஷா நாயியை பார்க்குறாங்க. ஆயிஷா நாயியை பார்த்துட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆடையால் போத்தப்பட்டிருந்தாங்க. அவங்களுடைய ஜனாசா ஒரு ஆடையால் போத்தப்பட்டிருந்துச்சு. அங்கே போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நெருங்கி அவருடைய முகத்தை திறந்து முத் அதாவது நெத்தியை முத்தமிட்டு விட்டு என்ன சொன்னார்கள்? திப்த ஹையன் வ மையித்தான்னு சொன்னாங்க. நீங்க உயிரோடு இருக்கின்ற பொழுதும் சிறந்தவராக, மனமானவர்களாக, நல்லவராக இருந்தீங்க. மரணித்ததுக்கு பின்னாலும் உங்களோட வாழ்க்கை என்ன செய்ய போகுது? நல்ல வாழ்க்கையாக அமைய போகிறது என்பதை சொல்லிவிட்டு அப்படியே வந்து என்ன செய்யறாங்க, அந்த அதாவது உமர் ரலியல்லாஹு கிட்ட வந்து சொன்னா அலா அரிஸ்லிக் என்ன சொன்னாங்க, நீங்க அமைதியாக இருங்கன்னு சொல்லிவிட்டு மன்கான யஅபுது முஹம்மதன் ஃப இன்ன முஹம்மதன் கதுமாத், யாரெல்லாம் முஹம்மதை வணங்கக்கூடியவர்களாக இருக்கிறீர்களோ அலைஹிஸ்ஸலாம், முஹம்மது என்ன செஞ்சிட்டாரு? மரணிச்சிட்டாரு. மன்கான யஅபுதுல்லாஹ் ஃப இன்னல்லாஹ் ஹய்யுன் லா யமூத், யார் அல்லாஹுவை வணங்கக்கூடியவர்களாக இருக்கிறீர்களோ அல்லாஹ் ஹய்யுன் லா யமூத், அவன் அவனுக்கு மரணமே கிடையாது என்ற செய்தியை அந்த இடத்துல சொன்னாங்க. இந்த ஹதீஸ் எதை நமக்கு உணர்த்துகிறது? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய புத்தி கூர்மையும் ஒரு நிதானமான போக்கும் ஒரு ஆளுமையையும் தெளிவுபடுத்துகின்ற ஒரு ஹதீஸாக இது இருந்து கொண்டு இருக்கிறது. அதே மாதிரி மூவாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஏழாவது ஹதீஸா நாங்கள் பார்த்தோம். ஆயிஷா ரதியல்லாஹு அதான் நாங்கள் இப்போ பார்த்தது மூவாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒன்று. அதாவது இதுக்கு பின்னால் வந்து சில ஹதீஸுகள் வருது. அந்த ஹதீஸுகள் வந்து ஒரே அதான் அர்த்தத்தை தரக்கூடிய ஹதீஸுகள் என்பதனால நாங்கள் அதை விட்டுட்டு மூவாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஓராவது ஹதீஸ் அதை நாங்கள் பார்க்குறோம். அந்த ஹதீஸ் வந்து முஹம்மது இப்னுல் ஹனஃபியா, முஹம்மது இப்னு அல் ஹனஃபியா, இவர் யாரு? முஹம்மது இப்னுல் ஹனஃபியா யாரு? நான் போன வகுப்புல சொல்லி தந்தோம்.
தலையாட்டத்தை பார்த்தா ஞாபகம் மீக்குது. யாரு? முஹம்மது இப்னுல் ஹனஃபியா. வருது வருது. யார் யாரு? முஹம்மது இப்னுல் ஹனஃபியா, அலி ரலியல்லாஹு மகன். யார் இவர்? அலி ரலியல்லாஹு மகன். அப்ப முஹம்மது இப்னுல் ஹனஃபியா, அவர் ஹனஃபியா யார் அது? அல்ல இவருடைய ஜெத்து, ஜெத்துண்டா பாட்டன், ஒரு பாட்டனுடைய பேரை அவர் வச்சு கொண்டு இருக்கிறார், முஹம்மது இப்னுல் ஹனஃபியான். இவர் இவர் கேட்கிறார், தந்தை இடத்துல கேட்கிறார். தந்தை யாரு? அலி ரலியல்லாஹு கேட்கிறார். ஐயுன் நாசி ஹைருன் பாத ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால சிறந்த மனிதர் யார்? அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க? அபூபக்கர் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நாங்கள் இதுவரைக்கும் அபூபக்கர் ரலியல்லாஹு வர அதாவது சிறப்புகள் சம்பந்தமாக நாங்கள் பார்த்திருக்கிறோம் மூவாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தொன்று வரைக்கும். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது மூவாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி இரண்டாவது ஹதீஸ். எதுல? ஆ எந்த நூல்? சஹீஹுல் புகாரி. சரி, இந்த ஹதீஸை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க. ஹரஜினா மா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ பாதி அஸ்ஃபாரிஹி, நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஒரு பயணத்தில் பயணத்தில் நாங்கள் சென்று கொண்டிருந்தோம். இது எப்போ நடந்துச்சுன்னு கேட்டால் ஹிஜ்ரி ஆறாவது வருடம் கஸ்வத்து பனில் முஸ்தலக் அல்லது முரைசி என்று சொல்லுவாங்க, அந்த யுத்தம் நேரத்தில் நடந்த ஒரு சம்பவம் தான் இது. அப்போ நாங்கள் ஹத்தா இதா குன்னா பில் பைதா என்ற இடத்துல நாங்கள் இருக்கிறோம். பைதா என்பது மதீனாவுக்கு பக்கமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இன் கத்தா எக்குதுன் லி, என்னுடைய மாலை ஒன்று கலண்டு விழுந்து விட்டது. மாலை கலண்ட சம்பவம் என்னொன்றும் இருக்குது, யாருக்கு தெரியும்? ஆ அவங்க தான் இது. இது யார் யாரை பற்றி யாரை பற்றி சொல்கிறோம்? ஆயிஷா நாயி தான். ஆ
யுத்தத்துக்கு போயிட்டு வர சந்தர்ப்பம்.
அது அது அதுக்கு பிரபல்யமான ஒரு வரலாறுன்னு சொல்லுவாங்க. இட்டு கட்டப்பட்ட ஒரு வரலாறு இல்லையா? அவங்களுக்கு எதிராக இட்டு கட்டப்பட்ட அந்த நேரத்திலே என்ன செஞ்சுச்சு, அவங்களோட மாலை கலண்டு விழுந்துச்சு. சரி, இன்கத்தாய்க்குதுல்லி. அப்போ இந்த நேரத்தில் எந்த மாலை கலண்டு விழுந்துட்டு, இது ஒரு கொஞ்சம் பொறுமதியான ஒரு மாலை. ஃபஅகாம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலல் திமாசிஹி. இங்க பாருங்க, இப்போ மாலை விழுந்துச்சு, மனைவிட மாலை விழுந்துச்சு. யார் இந்த இந்த குரூப்புக்கு தலைவராக இருக்கிறாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே இருக்கிறாங்க. இவங்களோட ஒரு பெரிய ஒரு கூட்டமே இருக்குது. இப்போ மனைவிட மாலையும் விழுந்துட்டு, இப்போ இந்த நேரத்தில் என்ன செய்வோம் நாங்கண்டா? என்ன செஞ்சிருப்போம்?
அடிச்சு பிடிச்சி தேடுவோமா? அங்க என்ன நடந்திருக்கும்? கணவனுக்கும் மனைவிக்கும் மத்தியில் ஒரு பெரிய ஒரு போர் ஒன்றே நடந்திருக்கும் இல்லையா? ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான ஒரு கணவனாக இருந்தாங்க என்பதற்கு இதெல்லாம் பெரிய எடுத்துக்காட்டு. பாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? எந்த ஒரு டென்ஷனும் இல்லாம அந்த மாலையை தேடினாங்க. இப்ப அகாமன் நாசுமாகும், நல்லா பாருங்க, இந்த இக்கட்டான நிலைமையை பாருங்க. இப்ப நான் மாலையை தேடுறது மட்டும் இல்லை, பின்னால் ஒரு கூட்டம் இருக்குது மட்டும் இல்லை, அந்த இடத்தை பாருங்க. அகாமன் நாசுமாகு, மக்களும் என்ன செஞ்சாங்க? அவரோடு அப்படியே இருந்தாங்க. வலைசு அலா மாஇன் வலைசமாகும் மா, நல்லா விளங்கிக்கோங்க, அவங்கள்ட்ட தண்ணியும் இல்லை, அவங்கள்ட்ட தண்ணியும் இல்லை, தண்ணி இருக்கிற இடத்துல இவங்களும் இல்லை. அப்ப எவ்வளவு ஒரு கஷ்டமான ஒரு நிலைமை பாருங்க. இவங்கள்ட்ட தண்ணியும் இல்லை, அப்ப தண்ணி இருக்கிற இடத்துல இவங்களும் இல்லை. இப்ப மக்கள்லாம் என்ன செய்யறாங்க? யார்கிட்ட போறாங்க? வாப்பா கிட்ட போறாங்க. யார்கிட்ட வாப்பா கிட்ட? யார்கிட்ட தந்தை? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய தந்தை யார்? அபூபக்கர். இங்க போய் சொல்றாங்க, ஃபகாலு அலா தரா மா சனாத் ஆயிஷா, ஆயிஷா என்ன செஞ்சுக்கிறாங்க, ஆயிஷா என்ன செஞ்சுக்கிறாங்க பார்க்கலையா நீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அகாமத் பி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னாஸ், அப்ப மக்களையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையும் தடுத்துட்டாங்க இந்த இடத்துல. அவங்கள்ட்ட தண்ணியும் இல்லை, தண்ணி இருக்கிற இடத்துலையும் அவங்க இல்லை. இப்படின்னு சொன்ன நேரத்துல இப்ப என்ன செய்யறாங்க? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அப்படியே வாராங்க, சூட்டோட தான் வாராங்க, சரியான கோபத்தோட வாராங்க. இப்படி வந்து பார்த்தா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, இதை யார் சொல்றா? ஆயிஷா நாயகி சொல்றாங்க. அப்ப இப்படியே இப்ப அவங்க மக்களுடைய அந்த கதையெல்லாம் கேட்டுட்டு கோபத்தோட வந்து பார்க்குறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய மடியில யார் தூங்கி கொண்டிருக்கிறாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தூங்கி கொண்டு இருக்கிறாங்க. இப்ப வந்து ஹபஸ்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வன்னாஸ வலைசு அலா மாஇன் வலைஸ மாஹும்மா, தண்ணி இல்லாதவரிடம் அவங்கள்ட்ட தண்ணி இல்லை, இந்த ஒரு நிலையில நீ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் மக்களையும் இப்படி நீ ஒரு தடை செஞ்சு வச்சிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு காலத் ஃபஆத்தபனி, என்ன அவங்க கண்டிச்சாங்க. அப்ப கண்டிச்சிட்டு ஒன்றுமே சொல்ல இல்லாத என்னன்னா இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழும்பிடுவாங்க. அப்ப அவங்க எந்த அளவு கண்டிச்சாங்கன்னு சொன்னா இவங்க சொல்றாங்க, வகால மாஷா அல்லாஹு அன் யகூல். இப்ப அவங்களுக்கு என்னென்னத்தையெல்லாம் சொல்லலுமோ அதெல்லாம் சொன்னாங்க, சொல்லி முடிச்சுட்டாங்க. அவ்வளோ கோவத்தோட இவங்க வந்தாங்க. அது வந்துட்டு இவங்க என்ன செய்யறாங்கன்னா ஒன்றுமே செஞ்சு கொள்ளலாம் என்ன செஞ்சாங்க, என்ன இடுப்புல விரலால குத்துனாங்க கோவத்துல. அப்ப எத்அனுனி வஜஅல யத் யத்உனி பியதிஹி ஃபி ஹாசிரதி, எனது இடுப்புல என்ன செஞ்சாங்க, விரலால குத்துனாங்க. ஃபலா யம்னஉனி மின தஹர்ருக், எனக்கு உசும்பி கொள்ள இயலாது. ஏன்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மடியில உறங்கி கொண்டிருக்கிறாங்க.
இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எழும்புறாங்க, தண்ணி இல்லை. இந்த நேரத்தில் அல்லாஹு தஆலா ஒரு வசனம் இறக்குறான். என்ன வசனம் அது? ஆயத்து தயம்மம். என்ன செய்யறான் அல்லாஹ் தஆலா? தயம்மத்துடைய வசனத்தை இறக்குறான். அப்போ சூரத்து நிசா நாற்பத்தி மூன்றாவது வசனத்தை அல்லாஹு தஆலா இறக்குகிறான். அப்போ உசைத் இப்னு ஹுதைர் சொல்றாரு, மாஹிய பி அவ்வலி பரக்கத்திக்கும் யா ஆல அபீபக்கர், அபூபக்கருடைய குடும்பமே இது வந்து முதலாவது பரக்கத்து இல்லை, இது உங்களோட குடும்பத்தால் வந்த பரக்கத்தில் இது முதலாவது பரக்கத்து இல்லை, இது நிறைய நிறைய பரக்கத்துகள் இதுக்கு முன்னாலே வந்திருக்குது. அப்போ இதெல்லாம் முடிச்சிட்டு ஃபகாலத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ஃபபஅஸ்னா அல் பஈர் அல்லதி குந்து அலைஹி, நான் எந்த ஒட்டகத்தில் நான் இருந்தேனோ அந்த ஒட்டகத்தை எழுப்பினோம் போறதுக்கு. ஃபவஜதுனல் இக்த தஹ்தஹு, மாலை எங்க இருந்துச்சு? கீழே இருந்துச்சு. மாலை அந்த ஒட்டகத்துக்கு கீழே இருந்துச்சு. சரி, அப்போ இதுதான் ஹதீஸ். எத்தனாவது ஹதீஸ்? மூவாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டாவது ஹதீஸ். சரி, இந்த ஹதீஸில் நாங்கள் விளங்க வேண்டிய படிக்க வேண்டிய பகுதி என்ன அப்படின்னு கேட்டால், முதலாவது வந்து எங்களோட தலைப்புக்கு என்ன இன்னைக்கு எங்கே இடம் இருக்குது, தலைப்புக்குரிய பகுதி எது? அபூபக்கர் ரலியல்லாஹுடைய குடும்பத்தால் என்னச்சு ஒரு வசனம் இறங்கியது, தயமத்துடைய வசனம் என்ன இறங்கியது, அது அவர்கள் அவர்களுக்குரிய ஒரு சிறப்பாக அது காணப்படுகிறது உண்டு. இரண்டாவது விஷயம், ஒரு தந்தை தனது மகளை கண்டிப்பதோ அதே நேரத்தில் அவை அந்த ஒழுக்கமான சில செய்திகளை சொல்லி ஒழுக்கமயப்படுத்துவதோ என்பது வந்து திருமணம் முடித்ததற்கு பின்னாலும் அதை செய்யலாம் என்பதற்கு இந்த ஹதீஸ் ஆதாரமாக இருக்குது. இப்போ ஆயிஷா நாய் திருமணம் முடிச்சிருந்தாங்க இல்லையா? ரசூல் செல்ல கணவன் மடியில் தூங்கி கொண்டிருந்தார். அப்போ இவங்க செஞ்ச வேலை சரியில்லை. ஏன்னா அந்த நிலை நிலையில் அப்படித்தானே விளங்குது, இவங்க செஞ்ச வேலை சரியில்லை. தந்தை என்ன செய்யறாரு? வந்து கண்டிக்கிறார், நீங்க இப்படி செஞ்சிருக்கப்படாதுன்னு சொல்றார். அப்ப இது திருமணம் முடித்த ஒரு மகளாக இருந்தாலும் அவ என்ன செய்யலாம்? தாய், அதாவது தந்தை அவர் நேரு வழிப்படுத்தலாம், தாயும் நேரு வழிப்படுத்தலாம். சரி, அதே நேரத்தில் ரெண்டாவது விஷயம் என்னென்றா, அந்த பெண்ணை பற்றி ஏதாவது ஒரு குறையோ அல்லது ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் இருந்தால் அவ திருமணம் முடித்திருந்தாலும் தந்தை கிட்ட போய் சொல்லலாம். இப்ப கணவன்கிட்ட தான் சொல்லணும் இல்லை, யார்கிட்ட போய் சொல்லலாம்? தந்தை இடத்துல போய் சொல்லலாம். அப்ப இந்த அதுக்கு இந்த ஹதீஸ்ல தெளிவான ஆதாரம் இருக்குது.
அதே நேரத்தில் கணவன் இருக்கின்ற நேரத்திலும் தந்தை என்ன செய்யலாம், அவங்களோட வீட்டுக்கு போகலாம். ஆனால் அதில் யாரோட பொருத்தம் இருக்கணும்? கணவனுடைய பொருத்தம் இருக்கணும். கணவனுடைய பொருத்தம் இருந்தால் இவர் என்ன செய்யலாம், தந்தை ஆ மகளுடைய வீட்டுக்கு கணவன் வீட்டில் இருக்கிற நேரத்திலும் போகலாம். சரி, அதே நேரத்தில் வந்து பெண்கள் வந்து என்ன செய்யலாம், ஆபரணங்கள் அணியலாம் என்பதற்கும் இதுக்குள்ள ஆதாரம் இருக்குது. அதே நேரத்தில் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவங்களுக்குரிய ஒரு சிறப்பு என்னென்னா, என்னது ஆரம்பத்திலேயும் என்ன செஞ்சு மாலை கலண்டு விழுந்துச்சு, அதனால் ஒரு குர்ஆன் வசனங்கள் இறங்கியது. அதே நேரத்தில் இந்த நேரத்திலும் என்ன செஞ்சு மாலை கலண்டு விழுந்தது, அதனால் ஒரு வசனம் இறங்கியது என்ற அந்த பகுதியும் நாங்கள் பார்க்கலாம். சரி, அப்போ நாங்கள் இந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்பு சம்பந்தமாக பார்க்கின்ற ஹதீஸை நாங்கள் இந்த அவ்வளவு முடிச்சுக்கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். என்னுடைய தொடரை அடுத்த வகுப்பினூடாக நாங்கள் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். வ ஆஹிரு Dawa அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.